Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, so the vegetable fest. So vegetable ஃபெஸ்ட்னால் இந்த கல்யாணத்தில் மாதிரி ஸோ ஃபுல் vegetables வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு விருந்து வைக்க போகிறோம். ஸோ என்னென்ன வெஜிடபிள்ஸ்ன்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து இந்த வாழைக்காய் வந்து க்ரீனும் அப்புறம் வந்து ரெட் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ அப்புறம் வந்து தக்காளி வந்து நார்மல் நம்ம சாம்பாருக்கு, அப்புறம் கேரட் பொரியல், நூக்கல் கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா, வெண்டைக்காய், அப்புறம் வந்து கோஸ் பொரியல். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழைக்காய் வந்து நல்லா இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நம்ம சுடு தண்ணியில் வந்து ஹாஃப் பாயில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் நான் காலிஃப்ளவரையும் சின்ன சின்ன பூவாக நான் வெட்டிட்டு அதையும் நான் வேக வச்சுக்க போகிறேன். சொன்ன மாதிரி அந்த க்ரீன் சட்னிக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவைன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஒரு 4 பல்லு பூண்டு நான் அப்படியே தோலோடு போட்டுக்கிறேன். ஸோ அதை திப்பு திப்பாக இருக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒரு பல்லு இஞ்சி போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா. ஸோ இதை போட்டு நம்ம தண்ணியில் நல்லா அரைச்சிட்டு, ஸோ இப்போ நம்ம வேக வச்சுருக்கிறதான அந்த வாழைக்காவை போட்டு நம்ம ஒரு 10 to 15 minutes marinate பண்ணி அப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அரைச்சி அந்த பேஸ்ட் பாருங்கள், க்ரீன் பேஸ்ட்டு. ஸோ நான் அரைச்சி வச்சுட்டு வாழைக்காய் பாயில் ஆனோடனே ஸோ நான் அந்த மசாலா போட்டு நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மசாலாவும் அப்புறம் கொஞ்சோண்டு கடல மாவு, அந்த மசாலா பிடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கடல மாவு போட்டு நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலாவுக்கு நம்ம வீடியோவில் லிங்க் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நான் இதை செஞ்சுருக்கேன், நான் வேணா வீடியோவில் லிங்க் தரேன், அதை பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம காலிஃப்ளவருக்கும் அதே மசாலா தான் பண்ணியிருக்கோம். ஸோ நான் காலிஃப்ளவரை வந்து கொஞ்சம் நல்லா மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். வேக வச்சக்கப்புறம் அதே மசாலாவில் நம்ம போட்டு அதையும் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். நான் காலிஃப்ளவர் வந்து நல்லா ஹாஃப் பாயில் பண்ணி ஃபுல் பாயில்னே சொல்லலாம். ஏன்னா இதை நம்ம மேரினேட் பண்ணும்போது காலிஃப்ளவரில் வந்து சின்ன சின்ன புழுவெல்லாம் இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த மசாலாவில் நான் இதை நல்லா மேரினேட் பண்ண வச்சுட்டு போகிறேன். ஸோ இது நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இது நல்லா மேரினேட் ஆகட்டும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மசாலா போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸில் போட்டிங்கன்னா இந்த மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். மினிமம் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வைக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து மசாலா நல்லா உள்ளே போகும். ஸோ இது வந்து நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு, ஸோ இந்த காலிஃப்ளவர், வாழைக்காய் எல்லாம் வந்து டீப் ஃப்ரை. இது வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ வெண்டைக்காய் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, கேரட் இருக்குது, கோஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ப்ராசஸாக கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாம்பாருக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கேன்னு காமிக்கிறேன். ஸோ இந்த ஒரு சின்ன கப்பில் நான் சாம்பார் பருப்பு, கொஞ்சோண்டு பாசி பருப்பு, அப்புறம் கொஞ்சம் மைசூர் பருப்பு, அப்புறம் ஒரு 4 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லா பருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இன்னொன்று சாம்பார் வந்து திக்காக இருக்கும். ஸோ வந்து இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நான் விசில் வச்சிட போகிறேன். ஸோ இதுக்கு நான் ஏற்கனவே வந்து சுடு தண்ணி வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக அது வெந்து வரும், நம்மளுக்கு டைம் சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட் ப்ராசஸ் நான் வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். ஸோ இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். ஸோ எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடாகணும். நான் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் இதுக்கு எதுவுமே போட போகிறதில்ல. வெறுமே இந்த வெண்டைக்காய் மட்டும் போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் இதுக்கு தேவையான காரப்பொடி போட்டுட்டு நான் இதை வந்து இப்படி நல்லா பெரட்டிட்டு, ஸோ ஒரு 15 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு நீங்கள் வெங்காயம், கடலை பருப்பு அதெல்லாம் சேர்க்கணுன்னு ஒன்றும் இல்லை. இது இப்படியே நீங்கள் ஃப்ரை பண்ணாலே நல்லாயிருக்கும். ஸோ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சைட் பை சைட் நான் இதில் வந்து பீனஸு, அப்புறம் வந்து கொண்டக்கடலை, அப்புறம் வந்து காராமணி, அப்புறம் கோஸ் வேக வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஒரு டிஃபனில் அங்கங்கே வச்சு நான் இதை வேக வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் கேரட் பொரியல் செய்ய போகிறேன். ஸோ கேரட் பொரியலுக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ நான் வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ மினிமம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நீங்கள் செய்யும் போது, இப்போ இதே கடாய் தான் நான் வெண்டைக்காய்க்கும் நான் யூஸ் பண்ணேன். ஸோ நீங்கள் அப்போவே அதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ஒரே கடாயை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்திரம் நிறையா சேராது. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஸோ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ஸோ அது ஃப்ரை ஆனோடனே நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஸோ பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆனோடனே ஆனியன் போட்டுட்டு ஸோ இது வந்து நல்லா நம்ம கலரிக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு ஸோ இதை நான் கொஞ்சோண்டு ஒரே ஒரு சிட்டகை மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். கொஞ்சோண்டு ஜஸ்ட் அந்த கலருக்காக. ஸோ நல்லா இதை ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ இது ஃப்ரை ஆகிற டைம்லேயே நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த நான் துருவி வச்சுருக்கிறதான இந்த கேரட்டையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நான் வந்து இன்னும் கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நான் நல்லா வேக விட போகிறேன். ஸோ இதுக்கு நான் எந்த வித தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இது இந்த கேரட்டே நம்மளுக்கு நல்லா தண்ணி விட்டு வரும். ஸோ இது ஒரு 10 minutes to 15 minutes cook ஆகும். பார்த்திங்கன்னா நான் பீன்ஸ் வந்து வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதே கடாய் தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். ஸோ இந்த எண்ணெய் கொஞ்சம் காய்ஞ்ச உடனே நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். ஸோ கேரட் வந்து இங்கே குக் ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இண்டக்ஷனில் 400ல் இந்த குக் பண்ண விட்டுருக்கேன். ஸோ சைட் பை சைட் நம்ம அதையும் பார்த்துக்கலாம், இதையும் பார்த்துக்கலாம். நல்லா சூடாயாச்சு. ஸோ கடுகு, உளுத்தம் பருப்பு நான் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ அது நல்லா பொரியட்டும். ஸோ பொரிஞ்சு வரும்போது நான் பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். நான் ரெட் கலரில் கொஞ்சம் பழுத்த பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த பீன்ஸும் பச்சை மிளகாவும் பச்சை இருந்துச்சுன்னா பசங்களுக்கு தெரியாது. ஸோ நான் பச்சை மிளகா போட்டுட்டு அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் நான் கொஞ்சம் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ கேஸ் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். ஸோ இது நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ஆனியன் வதங்கின உடனேவே நம்ம வந்து பீனஸ் போட்டுட்டு, நான் வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் உப்பு சேர்க்கலை. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நான் வந்து இந்த வேக வச்ச பீன்ஸை அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி துருவின தேங்காய் வச்சுருக்கேன். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் இப்படி போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வெந்து வந்துடும். ஒரு 2 மினிட்ஸ் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம கேரட்டும் ரெடி ஆயிடுச்சு, பீன்ஸும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் சுண்டலுக்கு 2 தவா வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ரெண்டுத்துலேயுமே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனேவே கடுகு கொஞ்சம், கடுகு பொரிஞ்சு வரும்போது கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் இது ரெண்டுமே. ஸோ இது நல்லா ஃப்ரை ஆனோடனே நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா போட போகிறேன். ஸோ இதுலேயும் காஞ்ச மிளகா போட்டுட்டு அது ஃப்ரை ஆன உடனே ஸோ இதில் நான் வந்து கொண்டைக்கடலை சேர்க்க போகிறேன். அப்புறம் இதில் வந்து காராமணி சேர்க்க போகிறேன். ஸோ இது நான் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுனா இதில் மறுபடியும் உப்பு சேர்க்கல. ஸோ நான் தேங்காய் கொஞ்சம் ரெண்டுக்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நம்மளுடைய சுண்டல் ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சம் கார்னிஷ்காக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன் ரெண்டுத்துலேயும். இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுண்டல் கூட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம கோஸ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் அதே தவாவில் நான் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ இந்த தவா சூடாக இருக்கிறதுனால எண்ணெய் சீக்கிரமாக சூடாகுது. ஸோ இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சோண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஸோ காஞ்ச மிளகாய் போட்டு முடித்த உடனே வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து அதை டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம் நம்ம கலருக்காக.
ஸோ இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். அதுக்கு நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சோண்டு சாம்பார் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை போட்டுக்கலாம். அதை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணலாம். இந்த எப்போவுமே இந்த கோஸ் இந்த பருப்பு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறதால கோஸ் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தால் கோஸ் பொரியல் ரெடி. கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுட்டு நம்ம நாங்கள் அப்புறம் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா டீப் ஃப்ரை பண்ண போகிற ப்ராசஸ். நான் ஸோ இந்த வாழைக்காவை ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் தவா வச்சுருக்கேன். அப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். ஸோ இதில் மேக்ஸிமம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் நல்லா சூடானோடனே இந்த தவாவில் வந்து நான் வந்து க்ரீன் வாழைக்காய் போட்டிருக்கேன். ஸோ இந்த பக்கமாக எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இதில் நான் காலிஃப்ளவர் போட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா நம்ம காலிஃப்ளவர் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ ஏற்கனவே வேக வச்சதுனால ஸோ நம்மளுக்கு ரொம்ப நேரம் இது வேகணும்னு இல்லை. ஸோ ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நான் ஒரு பேட்ச் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க எவ்வளோ நல்லா மசாலாலாம் உள்ளே ஏறி இருக்குது. காலிஃப்ளவர் கூட நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் பேட்ச் போட்டிருந்து இவ்வளோ நேரம் ஆச்சு வேகிறதுக்கு. ஸோ இதை இப்போ நான் எண்ணெயிலேருந்து எடுத்துடுறேன். இப்போ நான் இங்கே போட்டால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சவுண்ட் கேட்குதுங்களா? அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ நல்லாயிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நான் சாம்பார் தாளிக்க போகிறேன். ஸோ இதுக்கு தேவையான அளவு கடுகு. ஸோ இதுக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்க போகிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் போட்டுக்க போகிறேன். ஸோ வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே கத்திரிக்காய், நூக்கல், முருங்கைக்காய் போட்டு வச்சுக்கிற இந்த தாலை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றிட்டு இது நல்லா கொதிச்ச உடனே